Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. நாள் ஸ்டார்ட் ஆனது அஞ்சு மணிக்கெல்லாம் நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. முன்னாடியெல்லாம் வந்து நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வந்தேன். அது வந்து நாற்பத்தெட்டு நாள் ஏற்றி முடிச்சிட்டுங்க. இப்போ வந்து பிரபஞ்ச வசிய நேரம், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், சூரிய உதயமானதுக்கப்புறம் வர அஞ்சு நிமிஷம், மொத்தத்தில் பத்து நிமிஷம். இந்த சூரிய உதயத்தின் போது நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாங்க. அதே போல் சூரிய அஸ்தமனத்தின் போது நம்ம விட்டு எது போகணுமோ, நம்மளுடைய நோய் போகணும், கடன் போகணும், துன்பம் போகணும், இந்த மாதிரி எந்த விஷயம் போகணுமோ அது போகணும் அப்படின்னு சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், ஆனதுக்கப்புறம் இருக்கிற அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் என்ன போகணுமோ அதை கேட்கணுங்க. இப்போ ரெகுலராக அதை நான் செஞ்சுட்டு வரேன். அந்த வ அது வந்து இது ஏழாவது நாள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. ஸோ ஏதாவது ஒரு கோல் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி வந்து சோம்பேறித்தனம் ஆகிடுதுங்க. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாலே வேலை அதிகமாக இருக்குங்க. வீடு வந்து க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது, பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வியாழக்கிழமை இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து கடையிலேருந்து பூவும் வருங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை கோவிலுக்கெல்லாம் பூ கொடுப்போம் எங்கள் கடையிலேருந்து தான். பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ச பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை வந்து பாபா கோயிலுக்கு இந்த மாதிரி பூவெல்லாம் கொடுக்கறது, பூ கட்டுற வேலையும் இருக்குங்க. மதியத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா தான் மதியத்துக்கு மேலே பூ வந்தால் கட்டி கொடுத்து அவர் கடைக்கு அமுச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பேங்க. எப்பயுமே பூஜை பாத்திரங்களை மொத்தமாக எடுக்க மாட்டேங்க. மொத்தமாக எடுத்தால் எனக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்ட்டு பார்ட்டாக பிரித்து எடுத்துப்பேங்க. அந்த வகையில் ஒரு பார்ட் வந்து தேய்ச்சி வச்சுருக்கிற மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எதுவுமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பார்ட் எடுத்து தேய்ப்பேங்க. அப்படி செஞ்சால் தான் எனக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக எடுத்து போட்டோம் அப்படின்னா அது பார்க்கும்போதே பயமாக இருக்கும், எப்படா அதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைப்போம் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. பிரித்து வேலை செய்வேன். அது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் செய்ய போகிறேன். ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தை இன்றைக்கி நான் செய்ய போகிறேங்க. நம்பிக்கையோடு செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வீடியோலாம் மா போட்டு அழகாக பூஜை அறையிலும் ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒயிட் கலர் டைல்ஸாக என்ன தான் மஞ்சள் தூள் போட்டு போட்டாலுமே வந்து அந்தளவுக்கு பளிச்சுன்னு தெரியலங்க. பூஜை அறையெல்லாம் சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்குறேங்க. அதுக்கப்புறம் பூவெல்லாம் சாத்திட்டு பூஜை அஞ்சு டு எட்டு குபேர டைம். எப்போ போல் ரெகுலராக பண்ணுற பூஜை தாங்க குபேர பூஜை. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ஒரு பரிகாரம், செல்வம் சேருவதற்காக, தங்கம் சேருவதற்கான ஒரு எளிமையான பரிகாரம், அதையும் செய்ய போகிறேங்க. முதல்ல வந்து அஷ்டலக்ஷ்மி காமதேனுவோடு இருக்கிற அஷ்டலக்ஷ்மி குபேரலக்ஷ்மியோடு இருக்கிற ஃபோட்டோ அதை வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அதே போல் வந்து பச்சை கலரில் இருக்கிற குபேர சிலை, அது வந்து ஃபைபர் தாங்க.
எனக்கு இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. பச்சை கலர் வந்து குபேரருடைய நிறம். அந்த பச்சை கலர் இருக்கிற குபேரர் வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி அதுக்கப்புறமே வாங்கிட்டேங்க. இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. சுத்தமாக வார வாரம் வியாழக்கிழமை நம்ம கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து வேணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ஆர்டருக்காக வந்திருக்குங்க மல்லி வேணி. அதில் வந்து இந்த கோல்டன் கலர் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்குறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க. கோல்டன் கலர்னால் golden colour, yellow colour, red colour இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகும். இது வந்து ரெண்டு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வந்து கேன்சல் ஆகிடுச்சுங்க. அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். அது எப்படி வைக்கலாம் மகாலட்சுமி தாயாருக்கு அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்படி வச்சது நல்லா இருந்தது. அழகாக அதை வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இது வந்து ஒயிட் கலர்லேயே இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இது வந்து ஆக்சுவலாக நம்ம சாமிக்காக வரணும்னு இருக்குங்க, அவ்வளோதான். நான் எது ஒன்றுமே நாம் நினச்சா நடக்காது இல்லைங்களா, அது நினச்சாதான் நடக்கும். அந்த வகையில் இந்த வேணி இன்னைக்கு நான் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு இருக்குது. அதனால தாங்க எனக்கு வந்திருக்கு. இன்னைக்கு அழகாக வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். இந்த வேணி வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் குபேர விளக்கு, வியாழக்கிழமையில குபேர விளக்கு, சின்ன தட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபா நாணயம், குபேர விளக்கு, குபேர விளக்குக்குள்ளே ஒரு அஞ்சு ரூபா நாணயம், க்ரீன் கலரு திரி போட்டு ரெண்டு கல்கண்டு வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக வியாழக்கிழமையில தான் நம்ம பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்றதுனால ஒவ்வொரு விளக்குலுமே ரெண்டு ரெண்டு கல்கண்டு, ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு போட்டு நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு அது வந்து ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துட்டே வருவாங்க. இப்போ அது வாங்கணும், அதெல்லாமே கொஞ்சம் இல்லைன்னு எதையுமே சொல்லக்கூடாது இல்லைங்களா. வாங்கணுங்க, வாங்கி அதை ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ வந்து பூஜை அறையிலும் சரி, கீழே வந்து தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நிலவாசலில் போயிட்டு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுனாங்க. நிலவாசலில் வந்து குலதெய்வங்கள் இருப்பாங்க, நிலவாசல் அதிதேவதைகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் பூஜை அறையில் எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அதே போல் நிலவாசலும் செய்யணுங்க. நிலவாசல்ல இருந்து தான் வந்து எந்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இந்த வழியாக தான் வரணும். நம்ம உடம்புக்கு எப்படி ஹார்ட்டு ரொம்ப முக்கியமோ அதே போல் ஒரு வீட்டுக்கு இந்த நிலவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிலவாசலை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபம் ஏற்றும் போது நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றிட்டு நம்ம வந்து ஊதுவத்தியோ இல்லை சாம்பிராணியோ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றுனாங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டேங்க. நம்ம எந்த திசை நோக்கி ஏற்றணும் அப்படின்னா பொதுவாக வந்து குபேர விளக்கு வந்து நம்ம வந்து வடக்கு திசை நோக்கி ஏற்றணும்னு சொல்லுவாங்க. வடக்கு திசைக்கு அதிபதி யாருன்னா குபேரர். நம்ம நிலவாசல் எந்த திசை நோக்கி இருக்குதோ அந்த மாதிரி ஏற்றிக்கலாங்க. எங்கள் வாசல் வந்து கிழக்கு வாசல். ஸோ அங்கே வந்து தீபம் ஏற்றிட்டு அதே நம்ம வந்து நிலவாசலில் நிறைய பரிகாரங்கள்லாம் செஞ்சு வச்சுருப்போம். நான் வந்து அமாவாசை உப்பு மூட்டை பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறேங்க. அதுக்கும் வந்து இந்த சாம்பிராணி கப் சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றிக்க போகிறேங்க. இப்படி தான் இருக்குது என்னுடைய நிலவாசல். வியாழக்கிழமைனா அழகாக பச்சை பச்சைன்னு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் போட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. எப் நமக்கே தோணும் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, நம்ம பூஜை அறையை பார்க்கும்போது, நம்ம நிலவாசலை பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு தோணுங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. பொதுவாக வியாழக்கிழமையில தாங்க செய்வேன். சம்டைம்ஸ் வெள்ளிக்கிழமையில செய்வேன். வியாழக்கிழமை ஏதாவது வேலை அர்ஜென்ட் வேலை இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை செய்வேன். வாரத்துக்கு ஒரு தரம் தாங்க செய்வேன். எல்லாரும் சொல்ல மாதிரி தினமுமே வந்து நிலவாசல் பூஜை செய்கிறதோ, அதாவது நிலவாசல் பூஜை செய்வேன். மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வாரத்துக்கு ஒரு தரம் தாங்க. அதே போல் பூஜை அறையில் எல்லா தீபத்திலையும் ரெண்டு ரெண்டு கல்கண்டு ஒரு பெஞ்சு ஜவ்வாது போட்டு போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதே போல் எனக்கு நெய்வேத்தியம் என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா, குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அவல் பாயசம் ரொம்ப பிடிக்கும், பால் பாயசம், பழங்கள். இப்போ வந்து மாம்பழம் சீசன் இல்லைங்களா, அதனால் மாம்பழம், கல்கண்டு. குபேரருக்கு கல்கண்டு நம்ம எதுவுமே வைக்கலைனாலும் பரவாயில்லைங்க, கல்கண்டு ஒரு சின்ன பிளேட்டில் வச்சா கூட போதும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றும் போது குபேரருடைய மந்திரம் சொல்லலாம், மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் சொல்லலாம். இல்லை மந்திரம் எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னா கூட ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஷ்ணவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து தீபம் ஏற்றிப்பேங்க. அர்ச்சனை பண்ணும்போதும் இந்த மந்திரத்தை சொல்லிப்பாங்க. நூற்றி எட்டு தரம் அர்ச்சனை பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் அஞ்சு தரமாவது அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அதிகபட்சம் நூற்றி எட்டு தரம், ஆயிரத்தி எட்டு தரம் கூட அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. முதல்ல விநாயகர் பெருமானை வந்து இந்த பூஜை வந்து நல்லபடியாக நடக்கணும், எந்த தடங்களும் நடக்கக்கூடாது அப்படின்ற விநாயகரையும் நம்ம குலதெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குங்க. தெரியாத ஒரு சில பேருக்கு இப்போ புதுசாக வந்து பூஜை பண்ணுறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ அந்த பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம், தங்கம் சேர்வதற்கு செல்வம் சேர்வதற்கான ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை செய்ய போகிறேங்க. இந்த பரிகாரத்தை பற்றி டீட்டெயில்டாக ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட நான் நம்பிக்கையோட நான் செய்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து வெள்ளி கிண்ணம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளி கிண்ணம் வந்து எங்கிட்ட இல்லையேன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சால கிராமம் போட்டு வச்சுருந்தேங்க. ஒரு வெள்ளி கிண்ணத்தில் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே சால கிராமம் இதில் தான் போட்டு வச்சுருந்தேன். அந்த சால கிராமத்தை என்ன பண்ணேன் அப்படின்னா, சங்குக்கு பக்கத்தில் பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே அதை வந்து வச்சுட்டு இந்த வெள்ளி கிண்ணத்தை தாங்க எடுத்துட்டு இருக்கிறேன். ப்ராப்பராக வெள்ளி கிண்ணத்தில் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிண்ணம் இல்லாத பட்சத்தில் நம்ம கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் எவர் சில்வர் தவிர்த்துட்டு நம்ம கண்ணாடி பவுலோ அப்படி இல்லைன்னா வெள்ளி கிண்ணமோ இல்லை பீங்கான் கூட எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு குத்து வேப்பிலை, துளசி இலை நானே ஆட் பண்ணிக்கணுங்க. பொதுவாக தங்கம் சேரணும் அப்படின்னா துளசி இலை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி இலை, ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு தங்கம். நான் வந்து பரிகாரம் செய்யறதுக்காகவே இந்த தங்க மோதிரத்தை வச்சிருக்கிறேங்க. இது என்னுடைய பையன் வந்து காது குத்தும் போது அப்பா வீட்டில் போட்ட மோதிரம் அது. அதை வந்து பத்திரமா வச்சிருக்கிறேங்க. அது ஒரு வெள்ளி நாணயம், ஒரு ரூபாய் நாணயம், இந்த மூணு பொருளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வெள்ளை கலர் பூக்கள் ஒரு ஏழு, அது எதுவாக வேணா இருக்கலாம். இப்போ சீசன் மல்லி அப்படின்றதுனால மல்லிப்பூ வந்து ஒன்று ஏழு எடுத்துட்டேங்க. ஏழு மல்லிப்பூ வச்சுட்டு நல்லா நம்ம உள்ளத்துங்கிட்ட வச்சு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதில் வந்து பொண்ணாங்க ஒவ்வொரு தரம் போடும்போது ஓ மகாலட்சுமி தாயே போற்றி, நமக்கு வந்து செல்வம் சேரணும் தங்கம் சேரணும் மனசில் நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டு ஏழு பூவும் அதில் போட்டுட்டு அதை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா சங்கல்பம் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை எப்பவும் போல் வியாழக்கிழமை குபேர பூஜை எப்படி பண்ணுறோமோ அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு நூற்றி எட்டு தரம் மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரமோ, அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம். இந்த நூற்றி எட்டு தரம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக தாங்க. ஒரு பத்து தரம் இருபது தரம் சொல்லும்போது மனசு அலைப்பாயும். மந்திரத்தை இல்லை எந்த மந்திரத்தை சொன்னாலுமே மனசு அலைப்பாயுங்க. ஒரு இருபதுக்கு மேல சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு வந்து ஒருநிலைப்படும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன வேணுமோ அதை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நூற்றி எட்டு தரம் அர்ச்சனை பண்றது, நூற்றி எட்டு தரம் மந்திரம் சொல்றதை வந்து நம்ம பெரியவங்க நமக்கு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம பெரியவங்க எது செஞ்சிருந்தாலுமே அதுல ஒரு உண்மையிலே ஒரு விஷயம் இருக்குங்க, இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. நீங்க இதுல இருந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நூத்தி எட்டு தரம் மந்திரம் சொல்லும் போது உங்க மனசு ஒருநிலைப்படுதா இல்லையா அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. குபேரருக்கு வந்து இந்த சில்லறை நாணயங்களோட சத்தம் ரொம்ப பிடிக்கும். ரெகுலரா அர்ச்சனை பண்ணிக்கிறது தாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க வந்து அஞ்சு ரூபா நாணயமே நூத்தி எட்டு இருக்கணும், பத்து ரூபா நாணயம் நூத்தி எட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம் நூத்தி எட்டு இருக்கணும் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எனக்கு எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ அந்த காசெல்லாம் சுத்தமா மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அந்த சின்னதா ஒரு குபேர பானைன்னு அப்படியே நானே ரெடி பண்ணிக்கிட்டு, அது எதுவும் இல்லை காசு கொடுத்து கூட வாங்கலைங்க, அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்காக வந்தது. அதை சுத்தமாக கழுவிட்டு அதை வந்து நான் பயன்படுத்திக்கிறேங்க. அதே போல் வெள்ளி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வெள்ளி நாணயத்தில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. வெள்ளி வந்து யார் வீட்டில் அதிகமாக இருக்குதோ அவங்க வீட்டில் தங்கம் சேரும்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கு வந்து எந்த ஒரு தோஷமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வெள்ளி விளக்காவது வீட்டில் ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷம் நான் ஏற்றாம தாங்க இருந்தேன். இப்போ வீடு கிரக பிரவேசமானதுக்கு அப்புறம் தான் வெள்ளி விளக்கு தினமுமே ஏற்றிக்கிட்டு வரேங்க. ஒருவேளை வெள்ளி விளக்கு இல்லை நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. வெள்ளி விளக்குக்கு இணையானது மண்ணகல் விளக்கு. மண்ணகல் விளக்குல கூட ஏற்றிக்கலாங்க. இப்போ வந்து மல்லிகைப்பூ கிடைக்கும் போது நான் மிஸ் பண்ணவே மாட்டேங்க. மல்லிகைப்பூ கிடைச்சது அப்படின்னா நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துலலாம் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப, அதாவது மல்லிகைப்பூ எதோட இணையுதோ அதை ஈர்க்கிற சக்தி அந்த மல்லிகைப்பூக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் போட்டுக்கிறேங்க.
கொஞ்சம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, கொஞ்சம் வந்து குபேரருக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த குபேர பானையில் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பரிகாரத்தில் இந்த மாதிரி மல்லிப்பூ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இந்த தங்கம் சேருவதற்கான பரிகாரம் கரெக்டாக வந்து ஒன்பது வாரம் செய்யணுங்க. இந்த ஒன்பது வாரம் செய்யறதுக்குள்ள பணம் சேர்வதற்காகவோ இல்லை தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. அவங்க சொன்ன பரிகாரம் தான் இது. அவங்க வந்து உடனே எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க நல்லா வந்து செஞ்சு அதுக்கு பலன் அடைஞ்சு அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்களுக்கும் நல்ல பலன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. இதை நான் செய்ய நான் செய்யும் போது அப்படியே உங்களுக்கும் சொல்லணும், யாராவது ஒருத்தர் செஞ்சாலுமே எனக்கு அதுக்கு அதுக்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த க நம்ம கற்பூரம் காட்டும் போது பச்சை கற்பூரம் கொஞ்சம் அதில் வந்து கிராம்பு போட்டுட்டு நம்ம நிலவாசலேருந்து காமிச்சிட்டு ஒவ்வொரு ரூம்லையுமே இந்த கற்பூர ஆரத்தி நாம் காட்டணுங்க. ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் காட்டணும். மணி அடிக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம வீட்டில் இருக்கிற அந்த துர்சக்திகள் இல்லை நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருந்தால் வெளியே போயிடணும் அப்படின்றதுக்காக தாங்க மணி அடிக்கிறது. இப்போ மணி அடித்து சாமி கும்பிட்டு நல்லா திருப்தியாக இன்றைக்கி பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பரிகாரத்தை குபேரர் படமோ இல்லை மகாலட்சுமி தாயார் படம் எங்கே இருக்கோ அந்த பக்கம் வைக்கலாம். அதாவது வடக்கு திசை நோக்கி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வடக்கு திசை குபேரருக்குரிய திசை மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்குரிய திசையும் வடக்கு திசை தான். பெரும்பாலுமே வந்து மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இல்லை மகாலட்சுமி தாயார் சிலை வந்து நம்ம வடக்கு திசை நோக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் கிழக்கு திசை நோக்கி நம்ம வச்சுக்கலாங்க. ஸோ இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து எப்பவுமே குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வச்சுக்கணுங்க. திருநீர் வைக்கும்போது ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு திருநீரை நெற்றியில எப்பவுமே, இப்போன்னு கிடையாதுங்க, நீங்கள் எப்போ வச்சுட்டு வெளியே போறீங்கனாலுமே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த திருநீரை வச்சுட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. தூங்கி எழுந்ததுமே ஒரு ஆறு தரம் ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் படுக்கையிலே நம்ம சொல்லலாங்க, எந்த தவறும் கிடையாது. அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம தூங்க போனோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளாசி எப்பவுமே நமக்கு இருக்குங்க. முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருதுங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையாகவும் அதே போல் ரொம்ப சந்தோஷமாகவும் மன திருப்தியோடையும் இந்த பூஜை நான் பண்ணியிருக்கிறேங்க. இந்த தங்கம் சேர்வதற்கான பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சுருக்கிறேங்க. ஆனால் உண்மையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், தங்கம் வாங்குறதுக்கான ஒரு சோர்ஸோ இல்லை வெள்ளி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்போ கண்டிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு இல்லவே இல்லைங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா நகையும் வித்தாச்சு. நான் போட்டுட்ருக்கிற அந்த கம்மலை தவிர்த்து வேற எந்த நகையும் என்கிட்ட தங்க நகை இல்லைங்க. ஆனால் வாங்கணுன்ற ஆசை இருக்குது. நமக்கு வந்து நிறைய வீடு கட்டி வந்ததுனால நிறைய லோன் இருக்குது. நமக்கு வந்து மாதம் பிறந்தாலே வந்து நிறைய வட்டி கட்டுறது, லோன் கட்டுறது இப்படி தான் போயிட்டு இருக்குங்க. இந்த சுச்சுவேஷனில் தங்க நகை வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி வருமா அப்படின்னா எனக்கு வந்து நம்பிக்கை தாங்க, முழு நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை நான் செஞ்சுருக்கிறேன். தங்கம் தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்தால் கூட நமக்கு வந்து லோன் கட்டவோ இல்லை கடன் கட்டவோ நமக்கு வசதியாக இருக்கும் இல்லைங்களா? நம்பிக்கையோட ஃபஸ்ட் டைம் இதை நான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நான் செஞ்சது கிடையாதுங்க. இது நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு பரிகாரம், கண்டிப்பாக நமக்கும் பலன் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட செஞ்சுருக்கிறேங்க. ஒன்பது வாரம். அடுத்த வியாழக்கிழமை இப்போ வந்து இந்த ஆறு டு ஏழு இந்த குபேர காலத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கிறேன். அடுத்த வாரமும் அதே மாதிரி தாங்க. இதில் இருக்கிற பொருளெல்லாம் தங்கம், வெள்ளி, ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு மற்ற பொருட்களெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வைக்கணுங்க. தொடர்ந்து ஒன்பது வாரம் இந்த பரிகாரத்தை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ நிலவாசலேருந்து கொண்டு வந்து பூஜை அறை காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.